அதிமுக போராடி பெற்றுத்தந்த நீதிமன்ற தீர்ப்பின்படி அழுத்தம் கொடுத்து காவிரியில் தண்ணீரை பெற ஸ்டாலின் முயற்சிக்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக வெற்றி வேட்பாளர் பாபுவை ஆதரித்து கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy மயிலாடுதுறையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கூட்டணிக்காக பெங்களூரு சென்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் விவசாயிகளுக்கு தண்ணீர் பெற்றுத்தராததால் 3 லட்சம் ஏக்கரில் பயிரிடப்பட்ட குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். 50 ஆண்டுகால காவிரி பிரச்சினைக்கு நீதிமன்ற உத்தரவின் வாயிலாக தீர்வு கண்டது அதிமுக. ஆனால் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த விடியா திமுக அரசு தவறிவிட்டது எனவும் தெரிவித்தார். காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி முறைப்படுத்தும் குழு அமைக்க வழிவகுத்தது அதிமுக தான் எனவும் அவர் தெரிவித்தார். மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு கையெழுத்திட்டது விடியா திமுக அரசு எனவும் அதனை தடுத்து நிறுத்தியது அதிமுக அரசு எனவும் அவர் தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் தனியார் தொழிற்சாலைகள் வராமல் தடுத்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது அதிமுக எனவும் அவர் தெரிவித்தார்.
டெல்டா பகுதி, இந்த பகுதிக்கு நீர் தேவை. அதை மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தினாங்க காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு. அம்மா துரதிருஷ்டவசமாக மறைஞ்சாங்க. அம்மாவுடைய அரசு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞரை வைத்து வாதாடி 50 ஆண்டு கால பிரச்சனைக்கு நான் முதலமைச்சர் இருந்த பொழுது தீர்வு கண்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 177.25 டிஎம்சி வருடந்தோறும் கர்நாடக அணையிலிருந்து கர்நாடக அரசு திறந்து விட வேண்டும். அந்த உத்தரவு வாங்கி கொடுத்தேன். அதை கூட நிறைவேற்ற முடியாத தில்லு திராணி தெம்பில்லாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். நாம வாங்கி கொடுத்த தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்தல. அப்ப உங்களுக்கு என்ன செய்ய போறார்? இந்த ஆண்டு இந்த பகுதியில் டெல்டா மாவட்ட மக்களுக்கு, டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இன்றைக்கு அணையிலிருந்து தண்ணீர் கிடைக்கல, மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படல. அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் 2023 ஜூன் மாதம் மேட்டூருக்கு வந்தார். அப்போ வந்து பேசினார், நானும் டெல்டாக்காரன், இப்படி வீர வசனம் நெஞ்ச நிமித்தி நானும் டெல்டாக்காரன் அப்படின்னு குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விட்டார். ஆக விவசாயிகளும் ஆகா முதலமைச்சர் ஸ்டாலினே குறுவை சாகுபடிக்கு மேட்டூருக்கு நேரடியாக சென்று தண்ணீரை திறந்து விட்டிருக்கின்றார், தடையில்லாமல் நமக்கு தண்ணீர் கிடைக்கும் என்று விவசாயிகள் நம்பி சுமார் 5.5 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்தார்கள் விவசாயிகள். ஆனா முழுமையா தண்ணி கிடைக்கல.
இடையில தண்ணி பற்றாக்குறை. அப்ப கர்நாடகத்திற்கு அணையிலிருந்து நமக்கு தேவையான தண்ணீர் திறக்கல. ஸ்டாலின் அந்த கர்நாடக அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுக்கல. அதனால நமக்கு தண்ணி முறையா வந்து சேரல. மாதந்தோறும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி காவிரி ஆணையம் கூட்டம் கூட்டப்பட்டு ஒவ்வொரு மாதமும் நமக்கு வழங்க வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு கர்நாடகையிலிருந்து வழங்க வேணும். அதை கூட முறையாக வழங்குவதற்கு பெற்றுத் தருவதற்கு தில்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு முதலமைச்சர். அதுவும் மட்டும் இல்லைங்க, விவசாயிகள் பயிரிட்டாங்க குருவி சாகுபடி, கரெக்டா ஒரு 30-45 நாள் கழிச்சு தண்ணி கிடையாது. அந்த காலகட்டத்தில் ஒரு 10 டிசம்பர் தண்ணி இருந்தா இந்த குருவி சாகுபடியை பாதுகாத்திருக்கலாம். அப்ப கர்நாடகத்தில் இன்றைக்கு பெங்களூர்ல இந்தியா கூட்டணி மீட்டிங் நடக்குது. அந்த இந்தியா கூட்டணியில 26 கட்சிகள் அடங்கி இருக்குது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள ஸ்டாலின் போறார். அங்க கர்நாடகத்தினுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் சால்வை அணிச்சு வரவேற்கிறார். அங்க இருக்கிற கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை பார்க்கிறார். ஒண்ணுமே பேசல. இங்கே குறுவை சாகுபடி செய்த விவசாயிகள் காய்ந்து போய் மன வருத்தத்தில் இருக்கிறாங்க. அங்க முதலமைச்சர் இந்தியா கூட்டணி கட்சியில போய் கலக்கிறார். கேட்கலாம், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் வழங்கல, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இந்த டெல்டாவில் குறுவை சாகுபடி செய்த அந்த விவசாயிகள் அந்த பயிரெல்லாம் கருகிட்டு இருக்குது, அதற்காவது தண்ணி திறந்து விட்டு கேட்டிருந்தா தண்ணி திறந்து விட்டுருப்பாங்க. கேட்கல. இந்த மக்களை பற்றி கவலை இல்லை, இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் பற்றி கவலை இல்லை. அவருக்கு வேண்டியது அதிகாரம், மத்தியிலே ஆட்சி அதிகாரம். அதற்காக இந்திய கூட்டணியில போய் கலந்துக்கிட்டு அப்படியே விமானத்தில் வந்துட்டார். நான் ஸ்டேட்மெண்ட் விட்டேன், அறிக்கை விட்டேன். என்ன பேசுறார் ஸ்டாலின்? எனக்கு எப்படி தண்ணி வாங்கி தர தெரியும் என்று சொன்னார். வாங்கி தந்தாரா? தண்ணி தண்ணி வந்துதா? வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளை வஞ்சிக்கின்ற வகையிலே நீங்க பெங்களூர் சென்று இந்திய கூட்டணியில அங்கம் வைக்கிறீங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா விவசாயி படுகிற துன்பம், உங்களை நம்பி விவசாயிகள் டெல்டா இருக்கிற விவசாயிகள் குருவை சாகுபடி செஞ்சிருக்காங்களே, காஞ்சிக்கிட்டு இருக்குது, கருகிட்டு இருக்குது. அதை உணர்ந்து ஒரு 10 டிஸ் தண்ணி கேட்டிருந்தா, திறந்து விட்டுருந்தா மேட்டூர்லேருந்து தண்ணி வந்து இந்த டெல்டா பாசனத்தில் இருக்கின்ற குருவை சாகுபடி பயிரை காப்பாற்றிருக்கலாம்.
பாஜகவால் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு என்றால் அதை எதிர்த்து போராட அதிமுக தயங்காது என்றும், விவசாயிகளுக்கு பிரச்சனை என்றால் அதை அதிமுகவால் பொறுத்து கொள்ள முடியாது எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
இன்றைய தினம் திமுக எல்லா இடத்துலையும் பேசுறாங்க, பாரதிய ஜனதா எடப்பாடி எதுக்குல, மோடி கிட்ட பயப்படுறாரு. ஏய், நாங்களாம் யாருக்கும் பயப்படுறதில்லை. இந்த டுபா கொள்ள எங்களுக்கு வேண்டாம். துணிச்சலோடு இருக்கின்றவன் தொண்டன் முதல் நிர்வாகி வரை அண்ணா திமுக. எதற்கும் கவலைப்பட்டதில்லை. உன்னை போல பயந்து நடுங்கிற தொட நடுங்கிய ஆள் நாங்கல்ல. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி பள்ளியிலே படித்த மாணவர்கள் அண்ணா திமுக. நல்லதுக்கு ஆதரிப்போம். தமிழ்நாடு மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதை தூள் தூளாக உடைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு துணை நிற்போம். கூட்டணியில் இருக்கின்ற வரை கூட்டணி தர்மத்தை கடைபிடித்தோம். கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி ஏதாவது துரோகம் செய்தால், மக்கள் பாதிப்புக்குள்ளான திட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயம் எதிர்ப்போம், முறியடிப்போம். இதுதான் அண்ணா திமுக. உங்களோடு உங்க மாதிரி கூட்டணியிலிருந்து உள்ளடி வேலை செய்யறதெல்லாம் நாங்கல்ல. கூட்டணியில் இருந்துகிட்டு உள்ளடி வேலை செய்யறதெல்லாம் நாங்கல்ல. எங்களுடைய கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் எல்லாம் தகுந்த மரியாதை கொடுப்போம். கூட்டணி கட்சி இருக்கின்ற வரை அவரோடு இணைந்து பணியாற்றுவோம். அண்ணா திமுக என்று சொன்னாலே கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கின்ற கட்சி என்ற முத்திரையை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். உங்க கூட்டணியில் தான் அங்க வைக்கின்ற கட்சி எப்படியெல்லாம் சீட்டு மன்றாடி வாங்கினாரு நாட்டுக்கே தெரியும், நாட்டுக்கே தெரியும். ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த கூட்டணி கட்சிகள் ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மயிலாடுதுறை சட்டமன்ற, மயிலாடுதுறை பாராளுமன்ற வேட்பாளர் ஒரு நாளைக்கு முந்தி தான் அறிவிச்சிங்க. ஒரே ஒரு நாளைக்கு முந்தி தான் அறிவிப்பே வெளிவந்தது. எங்க கூட்டணி அப்படி இல்லை. 20ஆம் தேதி எங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களை அழைத்தோம், ஒப்பந்தம் போட்டோம், அன்றைய தினமே வேட்பாளரை அறிவித்தோம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக வேட்பாளரை அறிவித்த ஒரே கட்சி அதிமுக கட்சி.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களை சுட்டிக்காட்டிய கழக பொதுச் செயலாளர், அதிமுக அரசால் கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வருவதாக தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நான் இருக்கின்ற முதலமைச்சராக இருக்கும்போது இங்கே ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வரும்போது அப்போ 3 சட்டமன்ற உறுப்பினர் இங்கே இருந்தாங்க இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில், இப்போ இருக்கிற மாவட்டம். அப்போ நாகப்பட்டினம் மாவட்டம் இருந்தது. இதை பிரித்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. உடனடியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தை பிரித்து மயிலாடுதுறை தலைவனாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்தேன். எங்களுடைய ஆட்சி பார்த்தா இரண்டு ஆட்சின்னு சொல்ற, நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீ பேர் வச்சுக்கிட்டு இருக்கிற. நான் கொண்டு வந்த திட்டத்தை முடிச்சு அதை நீ போய் திறந்து வச்சு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிற, எங்களை பார்த்து நீ கேட்குற. இங்கே அண்மையில் கூட அதிமுக ஆட்சியில் புதிய மாவட்டத்தை உருவாக்கி அதற்கு தேவையான கட்டடத்தை நாங்கள் கொடுத்தோம். அதை திறப்பதற்கு வந்தார்ல, திறந்தார்ல, அது யார் கொண்டாந்தது? அதிமுக அரசு.